பறிக்காதே, பறிக்காதே, நில உரிமையை பறிக்காதே. தமிழ்நாடு பூரா பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் வருது. இவ்வளவு நிலங்களும் செட்டில்மெண்ட் தாசில்தார் போட்டு பட்டா கொடுத்த நிலம். இது யாருமே பட்டா தங்க பேருக்கு வாங்கிக்கிட்டது இல்ல. அரசு துறை எங்களுக்கு உரிய முறையில விசாரித்து பட்டா கொடுக்கப்பட்ட நிலம்.
விவசாயிகள், பொதுமக்களின் அனுபவத்தில் இருக்கும் இனாம் நிலங்களை கோயில் நிலங்கள் என்று கூறி சட்டத்திற்கு முரணாக கையகப்படுத்தும் முயற்சியை இந்து சமய அறநிலையத்துறை செய்து வருகிறது. அறநிலையத்துறை அதிகாரிகள் வருவாய்த்துறையில் பட்டா பெயர் மாற்ற உத்தரவை பெற்று இனாம் நில உரிமை பெற்ற விவசாயிகளையும் வீடுமனை உரிமையாளர்களையும் தொடர்ந்து வஞ்சித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் வெஞ்சமாங்கூடலூர் கிராமத்தில் விவசாயம் செய்து வரும் குழந்தைவேலு என்பவரை அறநிலையத்துறை விசாரணையின் போது இனாம் செட்டில்மெண்ட் பட்டா, முழுமையாக கட்டிய வரி ரசீது ஆகியவற்றை கொடுத்த போதிலும் கிராம நிர்வாக அலுவலர் இவரின் அனுபவத்தை உறுதி செய்தும் பட்டா இவர் பெயரில் இருந்த போதிலும் இவை அனைத்தையும் கருத்தில் கொள்ளாமல் உத்தரவில் இனாம் சட்டங்களின்படி முறையாக பெற்ற உரிமையை முற்றிலுமாக குறிப்பிடாமல் விவசாயிக்கு எதிரான உத்தரவை கரூர் மாவட்ட DRO அவர்கள் பிறப்பித்துள்ளார். இதுவரை அறநிலையத்துறை அதிகாரிகள் இனாம் ஒழிப்பு சட்டங்கள் செல்லாது என்றும் அந்த சட்டமானது தங்களை கட்டுப்படுத்தாது என்றும் கூறி வந்தனர். ஆனால் வருவாய்த்துறை இனாம் சட்டங்களை முற்றிலுமாக மறைத்து இவ்வாறான ஒரு உத்தரவை பிறப்பிப்பது என்பது நில அபகரிப்பிற்கு வருவாய்த்துறை ஒருதலைப்பட்சமாக ஆதரவளிக்கும் செயலாகும். மேலும் இனாம் ஒழிப்பின் போது செட்டில்மென தாசில்தாரால் கொடுத்த பட்டாவை ரத்து செய்ய DRO அவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதை பல நீதிமன்ற உத்தரவுகளும் அரசு சுற்றறிக்கைகளும் உறுதிப்படுத்துகிறது. ஆகவே சட்டத்திற்கு புறம்பாக சட்டங்களை மறைத்து பிறப்பித்த இந்த உத்தரவை ரத்து செய்யும் வரை தொடர் காத்திருப்பு போராட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் வீடுமனை உரிமையாளர்கள் இயக்கத்தின் சார்பாக நேற்று ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி இந்த போராட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில தலைவர் சண்முகசுந்தரம், மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், சட்ட விழிப்புணர்வு அணியின் மாநில செயலாளர் அவினாசி சைஸ், இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் வீடுமனை உரிமையாளர்கள் இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி, விவசாய சங்க தலைவர் தீட்சிதர் பாலு, ஈரோடு கோபாலகிருஷ்ணன், கரூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் காமராஜ், கரூர் மாவட்ட செயலாளர் தென்னிலை ராஜா, வேலாயுதம்பாளையம் பரமானந்தம், வெஞ்சமான் கூடலூர், கிழக்கு, மேற்கு, நாகம்பள்ளி, கொடையூர், வெண்ணமலை, வேலாயுதம்பாளையம் ஊர் பொதுமக்கள் உட்பட விவசாயிகள், குத்தகையாளர்கள், வீடு மனை உரிமையாளர்கள் சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக தயார் நிலையில் இருந்தனர். காவல்துறை போராட்டத்திற்கு ஒருங்கிணைந்தவர்களை விஆர்எஸ் வேல் மஹாலில் சிறை வைத்தது. இருந்த போதிலும் அனைவரும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பறிக்காதே, பறிக்காதே, நில உரிமையை பறிக்காதே. அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். எங்களுடைய நில உரிமையை சட்ட விரோதமாக பறிப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
இன்னைக்கு கரூர்ல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பே நம்மளுடைய உரிமை பெற்ற நிலங்கள் பட்டாவில் இருந்த நமது பெயர்களை எல்லாம் சட்டவிரோதமாக எல்லாம் யூடிஆர்ல மாத்திட்டாங்க. யூடிஆர்ல வந்து யூடிஆருக்கு முன்னாடி வந்து அறநிலைத்துறையோட பேர் இருந்தது, கோயிலோட பேர் இருந்தது. யூடிஆர்ல இவங்க சதி பண்ணி மாத்திட்டாங்கன்னு சொல்லி ஒரு தவறான ஒரு மனுவை கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கிட்ட தாக்கல் செஞ்சு நாம கொடுத்த ஆவணங்களை எல்லாம் பரிசீலனையே பண்ணாம நம்ம தரப்பு கிரையம், பத்திரம், பட்டா, சிட்டா, செட்டில்மெண்ட் தாசர் எதையுமே பரிசீலனை பண்ணாம இங்க இருக்கக்கூடிய டிஆர்ஓ, இதுக்கு முன்னாடி இருந்த டிஆர்ஓ அவர்கள் பட்டாவுல நம்ம பேரையெல்லாம் ரத்து பண்ணிட்டு இன்னைக்கு சாமி பேரையும் அறநிலைத்துறை பேரையும் ஏற்றி விட்டுருக்காரு. இதே டிஆர்ஓ தன்னோட சம்பளத்திலிருந்து ஒரு ரெண்டு ஏக்கரை வாங்கி கோயிலுக்கு தானம் கொடுத்தா அவர் பேரு பட்டாவில் ஏற்றி கொடுத்தா நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம். விவசாயிகள் நாம இனாம் ஒழிப்பு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தின் அடிப்படையில நமக்கு அனுபவம் இருக்குது. நூறு ஆண்டுகளை கடந்து நாம பத்திரங்களை வச்சிருக்கிறோம். இப்படி இருந்தும் கூட நில உரிமையை தீர்மானிப்பதற்கு வருவாய்த்துறைக்கு அதிகாரம் இல்லைன்னு பல முறை சட்டத்திலே சொல்லியாச்சு, நீதிமன்ற தீர்ப்புகளும் சொல்லியாச்சு. ஆனாலும் வருவாய்த்துறை என்ன பண்றாங்க? கோயில் நிலத்துல சுவாதீனத்தில் இருந்ததா, அறநிலைத்துறை சுவாதீனத்தில் இருந்ததா, அவ என்னைக்காவது வரி கட்டி இருக்கிறாங்களா? அந்த மூணை தான் பட்டா மாறும் போது பார்க்கணும். கோயிலுக்கு ஆவணமும் கிடையாது, கோயில் இது வரைக்கும் வருவாய்த்துறைக்கு வரி கட்டியதும் கிடையாது, பட்டாவிலையும் கோயில் பேர் கிடையாது. எல்லாமே நம்ம பேர்ல இருக்குது. வரி நம்ம கட்டி இருக்கிறோம், பட்டா நம்ம பேர்ல இருக்குது, பத்திரம் நம்ம பேர்ல இருக்குது. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு கூட அறநிலைத்துறைக்கு கிடையாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மூணுல ஒண்ணு கூட அறநிலைத்துறைக்கு கிடையாது. ஆனாலும் அறநிலைத்துறை கொடுத்தாங்களா, நம்மளுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கறது, உடனே வர சொல்றது, வந்து விசாரணைக்கு பேர் நாம ஒரு வாய்தா கேட்போம். ஏன்னா ஆவணத்தை பூரா நகல் போடணும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆவணத்தை பூரா சப் ரெஜிஸ்டர் ஆபீஸ் போய் நம்ம நகல் போட்டு வாங்கணும்னா ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகுது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு வாரம் மட்டுமே அவகாசம் கொடுத்தாச்சு. பட்டாவில பேரு மாத்துறதுன்னு தெரியாது, நம்மளுக்கு உத்தரவு வர்றதில்ல, எந்த வேலையுமே செய்வதாக முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக எங்க பெயரை மாற்றி இருக்கிறாங்க. சட்டப்படி இவர்களுக்கு பெயரை மாற்றுவதற்கு அதிகாரம் இல்லாத போது இவங்க எப்படி சட்டவிரோத இந்த வேலைகளை செய்தார்கள்? இவர்கள் செய்த வேலையில பாதிக்கப்பட்ட நாம தான் இன்னைக்கு நம்ம கூடி நிக்கிறோம். ஆக கரூர் மாவட்ட மாவட்ட வருவாய் அலுவலர்கள் இப்ப திருப்பூர்ல இதே மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நஞ்சமெல்லாம் கிடையாது. திருப்பூர்ல நாங்க ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து ஒரு நாள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் உள்ளிரு போராட்டத்தை நடத்திய பின்புதான், சட்டத்தை எல்லாம் எடுத்து சொன்ன பின்புதான் இன்னைக்கு அறநிலைத்துறை கொடுக்கறத விசாரணைக்கே போடுறதில்லை. அப்படியே போட்டால் மூணு மாசத்துக்கு ஒரு வாய்தா இப்படிதான் போட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆவணங்களை கொடுக்க உரிய வாய்ப்பு கொடுக்குறாங்க. பல சட்ட பிரிவுகளை, அரசாணைகளை, உயர்நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் எடுத்து சொல்லி நிலத்துக்கு உரிமை கொண்டாடணும்னா இவங்க சிவில் கோர்ட்டுக்கு தான் போகணும் மொழி, உங்ககிட்ட வந்து நில உரிமையை மீட்க கூடாது, தவறான வழியை கையாளக்கூடாது, அரசு துறை தான் சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும் என்று நாம் எடுத்து சொன்னோம். கேட்கல. ஆயிரம் பேர் கூட்டமா கூடணும், அதுக்கப்புறம் தான் கேட்கிறாங்க. இன்னைக்கு நாமெல்லாம் அமைதியாக அறவழியில கலெக்டர் ஆபீஸ் முற்றுகையிடுறதுக்கு வரல, கலெக்டர் ஆபீஸ் தாக்குறதுக்கு இடிக்கிறதுக்கு வரல. நாமெல்லாம் ஒரு அமைப்பாக நின்று எல்லாருமே பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பொதுமக்களுங்கிற காட்டுக்கு பச்சை துண்டு போட்டு சட்டப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கிற உரிமைப்படி அமைதியாக அறவழியிலே கூடி காத்திருப்பு போராட்டம் நடத்துறதுக்காக வந்தவர்களை காவல்துறை வரவேற்றிருக்க வேண்டும். சட்டப்படி செயல்படக்கூடியவர்களை, சட்டப்படி அரசுக்கு கோரிக்கை வைக்கக்கூடியவர்களை காவல்துறை வரவேற்க வேண்டும் ஒழிய நாம உடிச்ச மண்டபத்துல வந்து கேட்டை பூட்டிட்டு நீ உள்ளேறுன்னு சொல்றது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை, நியாயம் இல்லை.
தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையும் வக்ஃபு வாரியமும் ஆண்டாண்டு காலமாக பல்வேறு ஆவணங்களை நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆவணங்களை வைத்திருக்கக்கூடிய விவசாயிகளை, பொதுமக்களை, பட்டா வச்சிருக்கக்கூடிய பொதுமக்களை, விவசாயிகளை, நூறு வருஷத்துக்கு மேலாக வரி ரசீது கிஸ்து ரசீது வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள், இது பூரா இனாம் நிலங்கள். இந்த இனாம் நிலங்கள் இந்தியா பூராவும் அரசர்கள் காலத்துல அரசர்களுக்காக பணியாற்றுவர்களுக்கு பல்வேறு சேவைகளுக்காக வழங்கப்பட்டது. நாடு சுதந்திரம் பெற்ற பின்பு இந்த எல்லா நிலங்களும் எல்லா மாநிலங்களிலும் சட்டம் இயற்றப்பட்டு அனுபவத்தில் இருந்த பொதுமக்களுக்கு, அதாவது ஊருக்குள்ள நத்தத்துல குடியிருந்த மக்கள், பொதுமக்கள், விவசாயிகள் எல்லா மாநிலங்களிலும் பட்டா வழங்கப்பட்டு நில உரிமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல எல்லாம் சட்டம் கொண்டு வரப்பட்டு இனாம்கள் ஒழிக்கப்பட்டு பட்டாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு பட்டா கொடுக்கப்பட்ட விவசாய நிலங்களை, வீட்டு மனைகளை, ஊர் நத்தத்தை எல்லாம் இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறையும் வக்ஃபு வாரியமும் இது எங்களுடைய நிலம்னு சொல்லி தமிழ்நாடு ஊராவும் பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலங்களை இன்னைக்கு ஜீரோ வேல்யூ பண்ணிருக்காங்க. விற்க முடியல, வாங்க முடியல, பட்டா இருக்குது, பட்டா இருக்குது, வரி ரசீது இருக்குது.
ஆனா இன்னைக்கு பட்டாவோட பெயர் மாற்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தமிழ்நாடு அரசுடைய தலைமைச் செயலாளர் ரைத்து வாரி செட்டில்மெண்ட்ல இனாம் பூமியில பூரா பட்டா மாத்துறதோ பெயர் மாத்துறதோ எந்த நடவடிக்கைகளிலும் ஈடுபடக்கூடாது, ஆர்டி ஈடுபடக்கூடாது, டிஆர்ஓ ஈடுபடக்கூடாது, தாசில்தார் செய்யக்கூடாது உத்தரவு இருக்குது. இந்த உத்தரவும் சட்டப்படிதான் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதை நீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்கு. ஆனா இதையெல்லாம் பார்க்காம, இதெல்லாம் நாங்க கொடுத்தும் கேட்காம கரூர் மாவட்ட டிஆர்ஓ அவர்கள் இன்னைக்கு பட்டாவை ரத்து செஞ்சிருக்கிறார், சட்டவிரோதமாக ரத்து செஞ்சிருக்கிறார், தலைமைச் செயலர் உத்தரவுக்கு எதிராக ரத்து செஞ்சிருக்கிறார். ரத்து செஞ்ச பட்டாக்களை மீண்டும் எங்கள் பேரில் வழங்க கோரிதான் இன்றைக்கு நாங்கள் காத்திரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் உங்களுடைய நில உரிமை பறிக்கப்படாது என்கிட்ட வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் ஐயா உதயநிதி அவர்களும் எங்களுக்கு தேர்தல் நேரத்துல இனாம் நில உரிமை உங்களுக்கு வழங்கப்படும், விவசாயிகளுக்கு வழங்கப்படும், பொதுமக்களுக்கு வழங்கப்படும், வீடு மனை உரிமையாளருக்கு வழங்கப்படும் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இந்த தொகுதியில் என்ன மதிப்பிற்குரிய கரூர் நாடாளுமன்ற ஜோதிமணி அவர்களும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஐயா செந்தில் பாலாஜி அவர்களும் எல்லாருமே விவசாயிகளுக்கு இனாம் நில உரிமை உறுதி செய்யப்படும், தொந்தரவு செய்ய மாட்டோம், பறிக்க மாட்டோம், பட்டாவில பெயர் மாற்றம் பண்ண மாட்டோம் எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. ஆனா இங்க இருக்கக்கூடிய டிஆர் அவர்கள் ரத்து செய்திருக்கிறார். அது சட்டவிரோதம், நீதிக்கு விரோதமானது, அநீதி, நில உரிமைக்கு எதிரானது. அதை ரத்து செய்யக்கூடிய நாங்கள் இன்றைக்கு காத்திரு போராட்டத்துக்கு வந்தோம். காவல்துறை அனுமதி மறுத்திருக்காங்க. மண்டபத்தில் உட்கார்ந்திருக்கிறோம். எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ச்சியாக அறவழியிலே அமைதியாக போராடி நில உரிமையை மீட்போம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தற்சமயம் வெஞ்சமான்கூடலூர் கிராமத்துல மட்டும் பாத்தீங்கன்னா மேற்கில் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் டவுனுக்குள்ள பூரா வச்சாச்சு, வெண்ணமலை பூரா ஜீரோ வேல்யூ பண்ணியாச்சு. கணக்கு எடுத்து பார்த்தா கரூர் மாவட்டத்துல மட்டும் கிட்டத்தட்ட பலாயிரம் ஏக்கருக்கு மேல வருது. கோயம்புத்தூர் மாவட்டம் கரூர் திருப்பூர்ல மட்டும் பாத்தீங்கன்னா ஒன்னேகால் லட்சம் ஏக்கர் நிலம் வருது. தமிழ்நாடு பூரா பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் வருது. இவ்வளவு நிலங்களும் செட்டில்மெண்ட் தாசில்தார் போட்டு பட்டா கொடுத்த நிலம். இது யாருமே பட்டா தங்க பேருக்கு வாங்கிக்கிட்டது இல்ல. அரசு துறை எங்களுக்கு உரிய முறையில விசாரித்து பட்டா கொடுக்கப்பட்ட நிலங்கள்.
மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இடையேயான பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் அறநிலையத்துறைக்கும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் இடையே மாவட்ட நிர்வாகம் அடுத்த வாரம் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்து டிஆர்ஓ பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்வதற்கு ஆவண செய்வதாக உறுதி அளித்ததின் அடிப்படையில் போராட்டமானது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் பேச்சுவார்த்தையில் தீர்வு எட்டப்படவில்லை எனில் மீண்டும் முற்றுகை போராட்டம் தொடரும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது.